நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
இப்போ அடாப்ஷன்னு போனால் அடாப்ஷனுக்கு வந்து இப்போ அரசுடைய சட்டத்திட்டங்களும் கடுமையாயிடுச்சு. அது ஒன்று. ரெண்டாவது, என்னைக்கு அடாப்ஷன் எடுத்தோம், ஏண்டா எடுத்தோம்னு என்னைக்காவது ஒரு நாள் வருத்தப்படுற அளவுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்.
இது இப்போ எல்லாரும் பண்ணணுமா? நாகதோஷம் இருக்கவங்க மட்டும் பண்ணணுமா?
இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்லாரும் பண்ணியாகணும் சார், எல்லாரும் பண்ணியாகணும் சார்.
குழந்தை வேணுங்கிறவங்க அத்தனை பேரும். சரி.
இதில் வந்து அதாவது ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகிட்டாலே நீங்கள் வந்து மாசிக செக்கப் மாதிரி தான். அதனால் நீங்கள் எல்லாமே எல்லோரும் பண்ணித்தான் ஆகணும். இப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முந்தைய ஒரு சாமியாரும் ஒரு நடிகையும் ஒரு வீடியோவில் மாட்டினாங்க. அப்போ மாட்டினப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்து மதத்தை ஆறாயிரம்னாங்க.
ம்
இந்து மதத்தை என்ன ஆராய்ஞ்சாங்க? அதில் வந்து இப்போ இங்கிலீஷ் வைத்தியம் அப்படின்னு போயிட்டாலே அவங்களுடைய கொள்கையே என்னென்னா, ஊசியை போடுறது, ஊசியை எடுக்கிறது, இல்லைன்னா தேவையில்லாத எடுத்து போடுறது. என்ன பண்ணுறது?
ம் தேவையில்லாத எடுத்து போடுறோம்.
எடுத்து போடுறது. இதுதான் வந்து ஆங்கில வைத்தியம். இந்த வைத்தியம் வந்து அது சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட் ஆகாது, விலைவாசிகள் கூடும்.
ம்
இதற்கு நமது இந்து மதத்தில் பலவித ஹோமங்கள், பலவித யாகங்கள் இருக்கின்றது.
ம்
இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சொல்லி வச்சு கரெக்டாக மூணே மாதத்தில் நீங்கள் நல்ல செய்தியை கேள்வி கேட்பீங்க.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நேர்காணலில் நாம் பல்வேறு விஷயங்களை பேசி வருகிறோம். இன்று நாம் சந்திக்கப் போகிற நபர் புதுப்பட்டி ராமநாதன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து நிறைய பிளாக்ஸ் எழுதிட்டுருக்கீங்க.
ஓகே,
சில பிளாக்ஸ்லாம் ரொம்ப பிரபலியமாக இருக்குது. அதுவும் நீங்கள் அந்த குறிப்பாக வந்து இந்த குழந்தையின்மையை பற்றி எழுதின ஒரு பிளாக் வந்து உலகத்தில் பல பேரால் படிக்கப்பட்டிருக்கு. நிறைய பயன் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அதுக்கு பேர் how to get சைல்டுன்னு பேர். அது
how to get சைல்டுனா எப்படி குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது.
ஆமாம், எத்தனை வருடமானாலும் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு.
ம் ம்
அதுதான் இருக்கிறதுலையே நான் எழுதின மூவாயிரத்தி ஐநூறு பிளாக்லேயுமே அதிகமான வாசகர்கள் எண்ணிக்கையை வாங்கினது, அதிகமான விருப்பங்களை பெற்றது அந்த how to get child தான்.
சரி. அதில் என்னென்ன அந்த தவமாய் தவமிருந்துங்கிற ஒரு சப்ஜெக்ட் அது
ஃபஸ்ட்டு தவமாய் தவம் இருந்து அப்படின்னா, இப்போ குழந்தை இல்லாதவங்க யா எல்லாருமே நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு குழந்தை மேலேயே ஆசையே இருக்காது.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
ஏன்னா அதாவது வந்து ஒரு குழந்தை இருக்காதுன்னு ஏங்கிறது தான் நம்ம கேள்விப்பட்டோம்.
முதல்
நீங்கள் சொல்கிறது புதுசாக முழு முழுக்க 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 வேறுபாடாக இருக்கு.
ஆமாம், ஆசையே இருக்காது. எல்லாமே பிஸ்னஸ். ஆமாம், ஆசையே இருக்காது. பிஸ்னஸ்ஸாக அது மாதிரி வேறு எண்ணத்தில் தான் இருப்பாங்களே ஒழிய, எப்போவுமே ஒரு பொருளை கிடைக்குதுன்னா அவங்களுக்கு அந்த ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டால் அது கிடைச்சிரும், அதோடு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஆசை இருக்காது.
அப்புறம் தவமாய்,
இல்லை, நீங்கள் இதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க ஆசை இருக்காதுங்கிறது? நீங்கள் கேட்டிங்களா நிறைய பேர்கிட்ட?
ஆமாம், நீ யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. ஒன்று
இல்லை, இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நிறைய விஷயங்கள்ல இப்போ நிறைய நிறைய சின்ன பசங்களுக்கே வந்து நிறைய ஐடியில் வேலை நிறைய இப்போ நிறைய ஐடியில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கே வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுல ஐவிஎஃப்க்கு போகிறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க.
ஐவிஎஃப் போகிறது, ட்ரீட்மெண்ட் போகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
ஆனால் நம் உள் ம எல்லாத்துக்கும் மனது தான் காரணம். அவங்கள வந்து நீங்கள் நேரடியாக ஒரு பத்து பேரை பேட்டி எடுங்க. ஒருத்தங்களுக்காவது குழந்தை மேலே விருப்பம் இருக்கான்னு கேளுங்க.
ம் இதை நீங்கள் பத்து பேர் கேட்டிங்களா?
பத்து பேர் இல்லைன்னா ஆயிரம் பேரை கேட்டிருக்கேன்.
அது அடிப்படையில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அது அந்த மனசால் அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லாதனால தான்.
இருக்காது, இல்லவே இல்லை. அது அப்படியே அவங்க ஆமாம், சோம்பேறித்தனம் தான் இருக்கும். அந்த எண்ணமே இருக்காது.
சரி. ம்
அந்த எண்ணம் வந்தால் தான் நமக்கு க காரியம் நடக்கும்.
சரி, அடிப்படையில் அந்த எண்ணம் கிடையாது.
ரைட், இருக்காது.
சரி.
இப்போ தவமாய் தவம் இருந்து, தவம்னா என்ன?
ம் ம்
தியானம். அந்த தியானத்தை வந்து, அதாவது இப்போ முனிவர்கள்லாம் தவம் பண்ணுறாங்களே, அது மாதிரி முதல்ல தவமாய் தவம் இருக்குன்னா முதல்ல நீங்கள் வந்து பத்மாசனம் போட்டு தியானத்தில் உட்காருங்க. தியானத்தில் உட்காந்து ஒரே ஒரு மந்திரம் தான், எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது தினம் நூற்றி எட்டு தடவை நாற்பத்தெட்டு நாள் சொல்லுங்கள்.
ம்
நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த மந்திரம் உங்கள் உடலுக்குள் நுழைந்து அது முதல்ல நினப்பாகும், செயலாகும், எண்ணமாகும். பின்னாடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கும்.
ம்
இதுதான் தவமாய் தவம் இருந்துன்னு சொல்கிறதே.
நம்மளே நம்ம டியூன் பண்ணிக்கிறது.
ஆனால் நம்மளே நம்ம டியூன் பண்ணிக்கணும். முதல்ல டியூன் பண்ணால் தான் கிடைக்கும்.
சரி சரி.
ஏன்னா குழந்தைங்கிறது எப்படி கிடைக்கும்னா சொல்லவே முடியாது.
ம்
இதுதான் அதுதான்லாம் காரணமே கிடையாது. எந்த காரணத்தினாலும் கிடைக்கும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம மனசு தயாராக இருக்கணும்.
ம்
ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம்.
சரி.
அதுக்கு இதுதான் உதவும்.
ம் அப்புறம் வந்து இப்போ பொதுவாக குழந்தை இல்லைங்கிறவங்க வந்து ஏறாத கோயில் இல்லைங்கிற கணக்காக நிறைய பிரார்த்தனைகள் பண்ணுறாங்க. அதில் அதில் வந்து வழி இருக்கா?
சரி, இப்போ நம்ம ஹிந்து மதத்தில் வந்து ஏறாத கோயில் இல்லை அப்படிங்கிறது கரெக்டு.
ம்
ஆனால் அது ஏறுறதுக்கு வந்து நம்ம என்ன வேணுமோ அந்த கோயில் தான் ஏறணும்.
ம்
அந்த கோயில் ஏறணும்னா இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு மொத்தம் நாலே கோயில் தான். முதல் கோயில் திருவேற்காடு கருமாரியம்மன். நீங்கள் திருவேற்காடு கருமாரியம்மனில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு ஏதாவது ஒரு வா வாரத்தில் செவ்வாய் வெள்ளின்னு ஏதாவது ஒரு நாள் வார வாரம் குழந்தை பிறகு வரைக்கும் போங்க. ஏன்னா அது கண் கொடுத்த தெய்வம். கண்டிப்பாக உங்களுடைய நாகதோஷத்தை தீர்த்து முதல்ல கொடுக்கும். இது ஒன்று. அதுக்கடுத்து திருவண்ணாமலை அக்னிஸ்தலம். அக்னிஸ்தலத்துக்கு நீங்கள் போய் அந்த பௌர்ணமிக்கு மூணு கிரிவலம் போனால் உங்களுடைய மலட்டுத்தன்மை முழுதும் அந்த மலையில் உள்ள மூலிகையால் நீங்கும். ரெண்டு திருவண்ணாமலையில்.
இதே திருவண்ணாமலை. ம் ம்
அதுக்கடுத்து மூணாவது திருப்பதி. திருப்பதி வந்து ச சந்திரஸ்தலம்பாங்க. சந்திரன் எப்படின்னா பதினாலு நாள் பிரகாசமாகவும் பதினாலு நாள் இதுவாகவும் இருப்பார். அதுதான் அமாவாசை பௌர்ணமி. அதாவது மனது வந்து மாறிக்கொண்டே இருக்கும், அலைவாயக்கூடிய மனது. அதை நீங்கள் மாறணும்னா நீங்கள் சந்திரஸ்தலத்துக்கு போகணும். எப்போ தான் உங்கள் மனசு உறுதியாகும். இது மூன்று. அதுக்கடுத்து நாலாவது குரு அல்லது செவ்வாய். இதுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்க குருவை போய் கும்பிடணும். இந்த நாலு கோயிலையும் கும்பிடுங்க. கரெக்டாக தொண்ணூறே நாளில் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி கிடைக்கலன்னா சொல்லுங்கள். இதுதான் நீ ஏறாத கோயிலில் ஏற வேண்டிய கோயில்கள் இதுதான். இந்த கோயிலில் மட்டும் ஒழுங்காக ஏறுங்க.
சரி சரி. இது வந்து இப்போ வந்து
பார்க்காத ஜோசியம் ஒன்று.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கல்யாணம் ஆகிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் குழந்தை இல்லைனாலே உறவினர்கள் மத்தியில் ஒரு சின்ன டாபிக் வந்துடுது இல்லையா அப்படிங்கிறது. இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு நாலஞ்சு வயசு நாலஞ்சு வருஷத்துலேயே என்ன பண்ணுறாங்க, விஞ்ஞான ரீதியாக சில முயற்சிகள் பண்ணுறாங்க. அதுக்கு சில மெடிசின்ஸ் எடுக்கிறாங்க. அதை எடுத்து குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து ஊதி போயிடுது உடம்பு அவங்களுக்கு. அதனால் பலவே பல்வேறு விதமான வந்து பக்க விளைவுகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இது வந்து இப்போ இந்த டாபிக் உடைய வேறு டாபிக், இது அதை நம்ம தனியாக பேசுவோம்.
ம்
இருந்தாலும் நீங்கள் ஊதுறதை மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஏன்னா உடலை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா இருக்க கழிவுகள் வெளியே போகணும்.
ம்
அந்த கழிவுகள் வெளியே போகாமல் தங்குனால், எந்த ஒரு பொருளும் தேவையில்லாமல் தங்குனா உடம்பு குண்டாகும். இது ஒன்று. ஆனால் இப்போ மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க, காற்று உள்ளே தங்குதுங்கிறாங்க. அதாவது அந்த நீங்கள் சொல்கிற மாதவிடாய்ங்கிறது வெளியே போகாமல் அது காற்றாக மாறி உடம்புல இருக்கிறது எல்லாமே காற்று வாயு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பட் இந்த டாபிக் அது சம்மந்தம்னா நம்ம அதை பற்றி தனியாக பேசுவோம்.
ஆனால் பிறகு வந்து அந்த பிளாக்ல வந்து பார்க்காத ஜோதிடம் இல்லைன்னு எழுதியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
பார்க்காத ஜோசியம் இல்லை அப்படின்னா இப்போ வந்து கைரேகை. கைரேகைனா என்ன? நம்ம எண்ணங்களுடைய ஓட்டத்தை கையில் காமிக்கிறது தான் கைரேகை. அதுக்கடுத்து ஜோசியம் ஜாதகம். ஜாதகம்னா என்ன? வானத்தில் இருக்க கோள்களுடைய இதை என்ன இருக்குது, என்ன பொசிஷனில் இருக்குன்னு காமிக்கிறது தான் ஜாதகம். இது இரண்டும் நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்களோ இருந்தீங்களோ அதை மட்டும்தான் காமிக்கும், எந்த ஒரு மாற்றத்தையும் மாற்றாது. ஆனால் இன்னொன்று ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ நான் ஹலோ அப்படிங்கிறேன், நீங்கள் திரும்புறீங்க.
ம்
ஏன் திரும்புறீங்க?
ம் கூப்பிட்றீங்கிற ஒரு சென்ஸ் வருது.
இல்லை, அந்த ஹலோங்கிற வேர்டுக்கு வந்து ஒரு பவர் இருக்குது, அதனால தான் நீங்கள் திரும்புறீங்க.
ம்
ஓகே, ஹலோங்கிற வேர்டுக்கு பவர் இருக்கனால திரும்புறீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் அழைக்கிறதுங்கிறது வந்து இப்போ அளவுங்கிறது என்ன அப்படின்னாலும் திரும்புவோம், இங்கே பாருங்க அப்படின்னாலும் திரும்புவோம்.
ரைட், ஓகே, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு குரலுக்கு தானே திரும்புறீங்க.
ம் ஆமாம், ஏதோ அந்த அந்த குரல், அந்த அந்த விழிக்கிற குரலுக்கு ஒரு ஆமாம்.
அந்த குரல் சக்தி, ஆ அதற்கு பேர் தான் மந்திரம்.
ம்
என்ன பேர்? அந்த சக்தி வாய்ந்த சொல்லுக்கு பேர் தான் மந்திரம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஒவ்வொரு கடைக்கும் போகிறீங்க, செப்பு எந்திரத்தில் வரிசையாக கோடுகள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அதை வந்து உரு ஏற்றி வச்சுருப்பாங்க, உரு ஏற்றி வச்சுருப்பாங்க. கடை வியாபாரம் நல்லா நடக்கும். அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் இயந்திரம்னு பேர். மந்திரம், எந்திரம்.
எந்திரம்.
ஓகேவா? இப்போ உங்கள் உடல் இருக்குது, உங்கள் பேர் இருக்குது, உங் நீங்களே உங்கள் பேரை சொல்லிகிட்டு இருக்க முடியுமா?
ம் அது நம்ம பேர் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஒரு எந்திரமாக்கி உங்கள் பேரை மந்திரமாக்கி நான் சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் நடக்க வேண்டியது உங்களுக்கு நினைக்க வேண்டியது நடக்கும்.
ம் இல்லை, புரியலை புரியலை.
உங்களுடைய மலடு. ஓகே, சக்தி வாய்ந்த சொல்லுக்கு பேர் தான் மந்திரம்.
ஆமாம், நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த எந்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு விளங்கலை. நீங்கள்
ஓகே, இப்போ அது மாதிரி இப்போ ஒரு மனிதனுடைய குறைகளை மாற்றணும். இப்போ வந்து ஜாதகத்தாலையும் எதையும் மாற்ற முடியாது. ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க, எதையும் மாற்றணும்னா நீங்கள் கோயிலுக்கு போங்கிறாங்க. கைரேகைகள் என்னன்றதை மட்டும் தான் சொல்கிறாங்க.
ஆக ஜாதகம் கைரேகைங்கிறது வந்து ஃபிக்ஸ்டு. என் பிறந்த அன்னைக்கு இருக்க கோள்கள் நிலைகளை வச்சு அவ்வளோதான்.
அதை மட்டும்தான் பண்ண முடியும், வேறு எதையும் பண்ண முடியாது.
அதுக்கு மேலே எ எதிர்காலத்தையெல்லாம் கணிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை மாற்ற முடியாது.
இல்லை, எதையும் மாற்ற முடியாது. இருக்கிறதை மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம்
ஆனால் நியூமராலஜியில் மாற்ற முடியும்.
சரி,
எப்படி மாற்ற முடியும்னா, நியூமராலஜியை பொறுத்தவரைக்கும் எல்லாமே பாசிட்டிவ் தான்.
இல்லை நம்ம எந்திரங்கிறத பற்றி பேசிட்டு வந்தோம்.
இருங்க இருங்க, நியூமராலஜிங்கிறது எல்லாமே பாசிட்டிவ் தான்.
சரி.
எல்லாத்தையும் மாற்றலாம். எப்படி மாற்றலாம் அப்படின்னா, மந்திரங்கிற ஒரு சொல்லுக்கு வந்து எப்படி வந்து இது பண்ணுறோம்னா, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க.
சரி.
அந்த நம்பரை கொடுத்து உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பேரை செட் பண்ணணும். செட் பண்ணி அந்த சக்தி வாய்ந்த சொல்லுக்கு அந்த சொல்லை வந்து உங்களை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து உங்களோட உடல் இயந்திரமாக மாறி, உங்கள் உடல் இயந்திரமாக மாறி உங்களுக்கு பிஸ்னஸ் வேணுன்னா பிஸ்னஸை கொடுக்கும், கல்வி வேணுன்னா கல்வியை கொடுக்கும்.
ம் ம்
இருக்கிறதுலையே குழந்தைய வந்து வர வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நியூமராலஜி படி பேரை செட் பண்ணால் மட்டும்தான் முடியும். அது
உட உடலே எந்திரமாக செயல்படும்.
ஆ உடல் இயந்திரமாக செயல்படும். எந்திரத்தை வந்து உங்களுடைய தந்திரமாக உங்கள் உடலைத்தான் மாற்றுகிறோம்.
சரி, அதாவது எண் கணிதத்தின் வாயிலாக வழியாக
எண்கணிதத்தின் வாயிலாக, சக்தி வாய்ந்த எண்களின் சொல்கள் வாயிலாக நாம் உங்கள் உடலை எந்திரமாக மாற்றி, பெயரை மந்திரமாக மாற்றி, அதை சொல்லி சொல்லி நாம் நினைத்ததை சாதிக்கிறோம்.
ம்
இது வந்து ஆண்களுக்கு நாற்பத்தி ஆறில் பேர் வச்சா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ம்
பெண்களுக்கு அந்த பிறந்த தேதியில் என்ன இருக்கோ அதை பார்த்தா குழந்தை பிறக்கும்.
நான் நாற்பத்தி ஆறுங்கிறது வந்து எல்லா தேதியில் பிறந்தவங்களுக்கும் பொதுவாக இந்த நாற்பத்தாறு எது கூட செட் ஆகாமல் போகிறது.
இன்னும் எல்லா தேதியில் பிறந்தவங்களுக்கும் நாற்பத்தாறு பொருந்தும். ஏன் அதெல்லாம் கிடையவே கிடையாது, நாற்பத்தாறு பொருந்தும்.
சரி.
அதனால் எண் கணிதம், அதாவது ஜா கைரேகையால் வந்து இருக்கிறத மட்டும் தான் சொல்ல முடியும், மாற்ற முடியாது. ஜாதகத்தாலையும் எதையும் மாற்ற முடியாது. வேணால் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நியூமராலஜி மட்டும்தான் உங்களுக்கு தேவையானது. பணத்தை வேணாலும் பணத்தை கொடுக்கும், இது குழந்தைய வேணாலும் குழந்தைய கொடுக்கும், மற்ற என்ன வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடிய சக்தி வந்து ஒன்லி நியூமராலஜிக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் குழந்தை வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா சரியாக நியூமராலஜிஸ்ட்டை போய் உங்கள் நேமை கரெக்டான நேம் மாற்றுங்க. மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ஆனால் இப்போ குழந்தை பிறப்புக்காக நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டால் அது வரும்னு சில பேர் சொல்கிறாங்க. அதை பற்றியும் நீங்கள் எழுதியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் நீங்கள்.
ஓகே, இப்போ செயல்பாடுகள் அப்படின்னா அதுக்கு முன்னாடி தோஷங்கிறத பார்த்துருவோம்.
ம் ம் கர்மாங்கிறாங்க.
தோஷம்னா என்ன? தோஷம்னா என்ன?
அதாவது வந்து நம்ம செய்த வினைகள் ரிஃப்ளெக்ஷன், அதான் தோஷங்கிறாங்க.
ம்
அது நெகட்டிவ் எனர்ஜியாக வர்றது தோஷங்கிறாங்க.
தோஷங்கிறது அப்படி இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய மே இது யாரோ ஒரு ஆளுடைய தொல்லையால் உங்களுடைய ப்ரமோஷன் தள்ளுபடியாகும், உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம போகும், ஏதோ ஒரு தடை வரும்.
ம்
அதுக்கு பேர் தான் தோஷம். என்ன பேர்? அதுக்கு பேர் தான். அதே மாதிரி குழந்தை ஆ ஏதோ ஒரு தடை தடை ஏதோ ஒன்று உங்களை மறைக்கும்.
தடை, சிம்பிளாக சொன்னால் தடை. சரி சரி, மறைக்கும்.
என்ன பண்ணும்? கண்ணை மறைக்கும்.
அது ஒருவேளை கர்மாவாக இருக்கலாம், வேறு செயல் எதை எதா வேணாலும் இருக்கலாம்.
என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், மறைக்கும்.
சரி, தடை.
அதுக்கு பேர் தான் தோஷமே.
சரி.
இது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ நாகதோஷம்னா அதை நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக இது பண்ணால் அது நாகத்தும் நாகம் வாயு அதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணலாம்.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
தோஷத்தை நீக்கிறதுக்கு பலவித இது இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வீடு வீடை பொறுத்த வரைக்கும் வாஸ்து அப்படிம்பாங்க. வாஸ்து பகவான், வாஸ்து வந்து வீடு வந்து இப்போ குழந்தை பிறக்கணும்னு முடிவு பண்ணிட்டா வாஸ்துப்படி தென்மேற்கு மேலே மூலையில், எப்படி கிழக்கு மேற்கு வடக்கு, தென்மேற்கு மூலையில் உங்களுடைய பெட்ரூம் இருக்கணும். அதே மாதிரி அறை வந்து நீல வண்ணத்தில் இருக்கணும். சிகப்பு கலர் இரவு விளக்கு போட்டிருக்கணும். இது போட்டிருந்தால் உங்களுக்கு அதாவது அறை வந்து ப்ளூ கலரில் இருக்கணும், லைட்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கணும்.
நீ நீல வண்ணத்தில் இருக்கணும். ம் அது இந்த ஆனால் இந்த நீல வண்ணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, நிறைய கொசுவெல்லாம் வரும், பூச்செல்லாம் வரும்.
அது கரெக்டு. நமக்கு வந்து இதுக்கு வேணும், குழந்தை பிறக்கணும்னா இதுக்கு இது வேண்டும்.
வேறு வழி இல்லை, இதுக்கு இதுக்கு வேணும் வேணும். சரி. ம் ம் நீல வண்ணத்தில் வண்ணமும் சிகப்பு விளக்கும் வேணும்.
ரைட். அதுக்கு ஆ சிகப்பு விளக்குன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கணும்.
அந்த பெட்ரூம் வந்து தென்மேற்கு மூலையில்.
ஆமாம், ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தடைகளை விளக்கிக்கிட்டே இருக்கணும்.
சரி சரி.
விளக்குனா தான் இது சரியாக வரும்.
ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய வசதிகளில் ஒரு ஃப்ளாட் வீட்டில் இருக்காங்கன்னா இப்படிலாம் பண்ணிக்க முடியுமா?
இல்லை, இப்போ இருக்க ஃப்ளாட் வீடு எல்லாமே வாஸ்துப்படி தான் கொடுக்குறாங்க.
புதுசாக கட்டுறது கிடையாது, எல்லாம்
ஆ புதுசாக கட்ட வீடு எல்லாமே வாஸ்துப்படி தான். இல்லைன்னா நீங்கள் அது உறுப்பு, அது உங்களுக்கு குழந்தை வேணும்னா நீங்கள் உற்பத்தி பண்ணி தான் ஆகணும்.
அது உற்பத்தி பண்ணி தான் செய்யணும்.
ஆமாம், வேறு வழியே கிடையாது.
Right right
நான் செலவு இல்லாமல் நீங்கள் குழந்தை பிறக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
ah right okay.
அதுக்கடுத்து நாகதோஷம்.
ம்
இப்போ நாகதோஷம் கிளியர் பண்ணுறதுன்னா எப்படி கிளியர் பண்ணணும்?
இது நீங்கள் தான் நீங்கள் போன காணொலியிலே சொல்லியிருக்கீங்க, நாதஸ்வரம் கேட்கணும்.
இல்லை, அதெல்லாம் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு.
நாக அதை ஆ சரி.
இது குழந்தை பிறக்குதுங்கும் போது நீங்கள் ரெண்டு பேர் ஆயிடுறீங்க. எத்தனை பேர் ஆயிடுறீங்க?
ம் ம் ரெண்டு பேர்.
முதல்ல ஒரு ஆளாக இருக்கீங்க, இப்போ ரெண்டு பேர் ஆயிடுறீங்க.
ம்
அப்படி ஆகணும்னா என்ன பண்ணணும்னா வீட்டிலேயே கழிக்கணும்.
ம் வீட்டிலே.
எங்கேயே கழிக்கணும்? வீட்டிலேயே கழிக்கணும். அது எப்படி கழிக்கணும்னா, ஒரு சாப்பாடு பிளேட் எடுத்துக்கங்க. ரெண்டு வெள்ளி நாகம், ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ரெண்டு வெள்ளி நாகம் எடுத்துக்கங்க. அது ரெண்டையும் அந்த சாப்பாட்டு தட்டில் வைங்க. வச்சுட்டு ஒரே ஒரு சின்ன கிண்ணம், அதில் ஒரு ஒரு முப்பது மில்லி ஐம்பது மில்லி பால் கொள்கிற அளவுக்குள்ள சின்ன கிண்ணம், அதை வச்சுக்குங்க. பால் தான் நைவேத்தியம். பாலை ஊற்றிட்டு தம்பதிகள் இருவரும், கணவனும் மனைவியும், ஓம் நாகராஜாய நமக, ஓம் நாகராஜாய நமக அப்படின்ட்டு நூற்றி எட்டு தடவை தினம் சொல்லுங்கள். நாற்பத்தெட்டு நாள் சொல்லணும். இந்த நாற்பத்தெட்டு நாளும் அந்த நாகம் அந்த இடத்த விட்டு நகராமல் இருக்கணும். அப்போ தான் வீட்டுக்குள்ளே இருக்க முழுமையான நாகதோஷம் நீங்கும். நாற்பத்தெட்டாவது நாள், இதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வராத நாட்கள் இருந்தால் அந்த அஞ்சு நாளுக்கு தள்ளி வச்சுருங்க. அந்த அஞ்சு நாட்கள் சேர்த்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கடைசியாக அந்த நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்ச உடனே அந்த நாகத்தை எடுத்துக்கொண்டு போய் எங்கே நாகம் இருக்குதோ, அதாவது அரச மரத்துக்கு கீழே இருக்கிறதுல அங்கே கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஒரு பாலபிஷேகம் மட்டும் உங்களுடைய நாகதோஷம் தீரும். எங்கேயுமே ஒரு துளி கூட இருக்காது.
ம்
ரைட்டா? இது நாகதோஷம். அதுக்கடுத்து மருத்துவம்.
அடிப்படையில் நாகதோஷங்கிறவங்களுக்கு குழந்தைகள்ங்கிறது.
அதாவது அந்த இயல்பாக நடக்க வேண்டியது நடக்காது.
ம் இது இப்போ எல்லாரும் பண்ணணுமா? நாகதோஷம் இருக்கவங்க மட்டும் பண்ணணுமா?
இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்லாரும் பண்ணியாகணும் சார், எல்லாரும் பண்ணியாகணும் சார்.
குழந்தை வேணுங்கிறவங்க அத்தனை பேரும். சரி.
இதில் வந்து அதாவது ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகிட்டாலே நீங்கள் வந்து மாசிக செக்கப் மாதிரி தான். அதனால் நீங்கள் எல்லாமே எல்லாரும் பண்ணித்தான் ஆகணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
அதுக்கு அடுத்தது மருத்துவம்.
ம்
மருத்துவம் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் மருத்துவங்கிறது முழுக்க முழுக்க மெடிக்கல் சயின்ஸு, அவ்வளோதான்.
ஓகே, மெடிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு வந்து சார்ஜஸ் கூட.
ம்
அதில் வந்து இப்போ இங்கிலீஷ் வைத்தியம் அப்படின்னு போயிட்டாலே அவங்களுடைய கொள்கையே என்னென்னா, ஊசியை போடுறது, ஊசியை எடுக்கிறது, இல்லைன்னா தேவையில்லாத எடுத்து போடுறது. என்ன பண்ணுறது?
ம் தேவையில்லாத எடுத்து போடுறது.
எடுத்து போடுறது. இதுதான் வந்து ஆங்கில வைத்தியம். இந்த வைத்தியம் வந்து அது சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட் ஆகாது, விலைவாசிகள் கூடும்.
ம்
இதற்கு நமது ஹிந்து மதத்தில் பலவித ஹோமங்கள், பலவித யாகங்கள் இருக்கின்றது.
ம்
இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ் மருத்துவத்தில் ஒன்று சொல்கிறாங்க, இது மாதிரி இளம் வயசில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் சில இதை வந்து அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க, அந்த பழக்கத்தெல்லாம் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நிறுத்துறதுக்கு வேதாந்த மகரிஷி அப்படின்றவர் வந்து வாழ்க வளமுடன் ஒரு இது வச்சுருக்காரு, அது உங்களுக்கு தெரியும். அதில் காயக்கல்பம்னு ஒரு பயிற்சி ஒன்று இருக்குது. வெறும் நூறுரூவாய், நாங்கள் கற்றுக்கிட்டுமோ ஐம்பது ரூபா, இப்போ வந்து அநேகமாக ஒரு நூறு இரநூறுவா தான் இருக்குது அந்த பயிற்சியோட விலை. அதை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதை வந்து பத்து நிமிஷம் தான் செஞ்சிங்கன்னா உங்களுடைய இளம் வயதில் நீங்கள் ஏதோ ஒரு பழக்கத்தை கற்றுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த பழக்கம் முற்றிலும் நீங்கி உங்களுடைய உயிரணுக்கள் பலம் பெறும். இது வந்து வாழ்க வளமுள்ள காயக்கல்பம் பயிற்சி. அதுக்கடுத்து இன்னொன்று ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முந்தைய ஒரு சாமியாரும் ஒரு நடிகையும் ஒரு வீடியோவில் மாட்டினாங்க. அப்போ மாட்டினப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்து மதத்தை ஆறாயிரம்னாங்க.
ம்
இந்து மதத்தை என்ன ஆராய்ஞ்சாங்க? அதில் வந்து ஒரு யோகம் ஒன்று இருக்குது, பரியங்க யோகம்னு பேர். பரியங்க யோகம்னா பரினா குதிரை. எப்போவுமே நான் முதலே சொல்லியிருக்கேன், காமத்துடைய அடையாளம் குதிரை. பரினா குதிரை, அங்கம்னா உடல், யோகம்னா தியானம். குதிரை போல் உடல் மூலம் தியானம் செய்வதற்கு பேர் தான் பரியங்க யோகம். இதை வந்து ஓஷோ வந்து காமத்திலிருந்து கடவுளுக்கும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி ரவிசங்கர் வந்து கதவை திற காற்று வரட்டும்னு சொல்லியிருக்கார். இன்னொருத்தர் அத்தனைக்கும் ஆசைப்பட்டுன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி வந்து நித்யானந்தா வந்து ஆனந்த நீதுன்னு சொல்லியிருக்கார். அது மாதிரி இதில் எல்லாருமே இந்த இதை வந்து இந்த டாப்பிக்கை தொடாதவங்களே கிடையாது. இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பரியங்க யோகத்தை கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் என்றால், இவங்க வந்து இங்கிலீஷ் மருத்துவத்தில் சொல்கிறாங்கல்ல, சில பொருட்கள் உறுப்புகள் வளராதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது அனைத்தும் வளரும். அதே மாதிரி இது இங்கிலீஷ் மருத்துவத்தில் சொல்கிறாங்கல்ல, இவ்வளவு நேரம்தான் இந்த செயல்பாடு செய்யணும், இந்த இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது எல்லாமே ரெண்டரை மணி நேரம் வரை அதிகரிக்கும், அதிகப்படியான நேரம் நீட்டிக்கும்.
அதிகப்படியாக நேரம் நீட்டிக்க முடியும்.
ஆகவே உங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டால் வாழ்கோடம் இதில் இருக்கிற காயகல்பம் பயிற்சியும் செய்யுங்க, அதுக்கடுத்து பரியங்க யோகத்தையும் பண்ணுங்கள். பரியங்க யோகம் இங்கே இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பலவித குரூப்புகள் ஒரு நாலாயிரரூவா சார்ஜ் வாங்கிட்டு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு மணிக்குள்ளே சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா ஆனால் எல்லாமே வாழ்கோடம் காயகல்பத்துக்கு போனாலும் சரி, இல்லை பரியங்க யோகம் போனாலும் சரி, இது ரெண்டுக்குமே நீங்கள் புருஷனும் பொண்டாட்டியுமாக தான் போகணும். ஒன்று சில இப்போ சில இந்த விஷயங்கள் நாங்கள் வந்து இன்னும் விளக்கமாக பேச முடியல. நீங்கள் அதனால் கூகுள் சர்ச்சில் இந்த பரியங்க யோகம்னு போட்டு பாருங்கள். அதே மாதிரி காயகல்பத்தையும் போட்டு பாருங்கள். இந்த இது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத கரெக்டாக பார்க்கலாம். இப்போ வந்து இப்போ எப்படி தடையை விளக்கணும் முடியும்னா, அதுக்கு வந்து ஆபரணம் முக்கியமான ஒன்று. ஆபரணம் முக்கியமான ஒன்றுன்னா, இப்போ தங்கம் என்ன சார் பண்ணும்? தங்கம் எதுக்கு சார் போடுறீங்க?
தங்கம் வந்து தங்கம் வந்து உடலில் வந்து சில சக்திகளை தூண்டுங்கிறாங்க. அதன் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு விஷயத்துக்காக போடுறோம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தங்கம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மறு கூட வராது. என்ன வராது?
மறுவா?
ஒரு மறு ஒரு பரு கூட வராது. இப்போ நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு முகத்தில் புதுசாக வரைகிறது எந்த ஒரு வழவழப்பும் இருக்கும்.
ஓ, அப்போ அடிஷனலாக புதுசாக வராது. ம் ம் ம்
என்ன இருக்கும்? வழவழப்பு இருக்கும். அதனால தான் தங்கத்தை போடுவது. அதுக்கடுத்து வெள்ளி. சரி, வெள்ளிங்கிறது அதுக்கு முன்னாடி வைரம். வைரம் எதுக்கும் போடுறோம்?
சில வித சக்திகளை தூண்டுதுன்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, வைரம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ராத்திரியில் கெட்ட கனவே வராது. என்ன வராது?
ம் கெட்ட கனவு வராது.
கெட்ட கனவே வராது. இதை பொறுத்த வரைக்கும் எதுக்குன்றதை இது பண்ணாதீங்க. நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
ம் ம்
அதாவது குழந்தை இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். வைரம் போட்டிங்கன்னா சுத்தமாக கெட்ட கனவு வராது.
ம்
அதுக்கடுத்து வெள்ளி.
ம் ம்
வெள்ளி வந்து ஆண்மையை கூட்டும். அதனால் அருணாக்கயிறில் போட்டுக்கலாம், இல்லை வேறு எதுலையாவது உள்ள போட்டுக்குங்க. வெள்ளி போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஆண்மை கூடும். அதனால் நீங்கள் குழந்தை பிறக்கணுன்னா தங்கத்துலேயும் ஏதாவது ஒன்று போட்டுக்குங்க, வைரத்துலேயும் ஏதாவது ஒன்று போட்டுக்குங்க, வெள்ளியும் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உணவு.
ம்
உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன உணவு சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்?
ம் அது நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு ஐடியா இல்லை.
ஓகே, இப்போ வந்து உணவுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தினம் ஒரு செவ்வாழை, ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம், ரெண்டு பிஸ்தா, ஒரு சின்ன வெங்காயம். இது மருந்து மாதிரி தினம். அதாவது இதெல்லாம் வந்து நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி நாலு நாள், முப்பத்தஞ்சு நாள்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அன்னையிலேருந்து மாதம் மாற வரைக்கும் தினம் நீங்கள் போட்டு தான் ஆகணும். இதை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த உணவை எடுத்தால் கண்டிப்பாக சரியாகும். அதுக்கடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறு இருக்கும். இதுக்கு இங்கிலீஷில் ஆயுர்வேதிக் டானிக்கும் இருக்குது. இது இல்லாமல் நம்ம நாட்டு மருந்துகள் இருக்குது. நாட்டு மருந்துங்கிறது மாதவிடாய் அன்னைக்கு காலையில் ஒரு கைப்பிடி இலந்த இலை, நான்கு மிளகு, நான்கு பூண்டு, இதை மூணையும் எடுத்து க அரைச்சி அப்படியே நீங்கள் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கர்ப்பப்பை பலம் பெறும். எந்த ஒரு உள்ள அழுக்கு சிஸ்ட்டு அப்படிங்கிறதே இருக்காது. கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இதை சாப்பிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது எனக்கும் தெரியும். அவங்கள ஆள் கூட என்னால் காமிக்கவும் முடியும். அப்புறம் பாட்டி வைத்தியம். இந்த பாட்டி வைத்தியம் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் குழந்தை பிறக்குன்னு முடிவு பண்ணிட்டா யார் என்ன சொன்னாலும் செய்யுங்க, ஆனால் எல்லாத்தையும் ஒரே நாளில் செய்யுங்க. இப்போ பாட்டி வைத்தியத்தில் நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க, மண் சோறு சாப்பிடலான்னு சொல்கிறாங்க ஒன்று. அதுக்கு அடுத்தது பிள்ளைப்பூச்சி வைத்தியம்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். அதுக்கு அடுத்து பிள்ளையாரை சிறை பிடிக்கிறது அப்படிம்பாங்க. எப்படின்னா ஒரு சட்டிக்குள்ளே நெல்லை வச்சுக்கிட்டு நெல்லுக்குள்ளே வந்து உள்ளே போட்ட வேண்டியது பிள்ளையாரை பிள்ளையாரை போட்டு நெல்லை போட்டு அமுக்கிட வேண்டியது. எனக்கு நீ பிள்ளையை கொடுத்தா தான் நான் உன்னை விடுவேன் அப்படிம்பாங்க. இதுவும் ஒரு பாட்டி வைத்தியமே. அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் கேளுங்க, இதில் ஒன்றும் தவறெல்லாம் கிடையாது. குழந்தை பிறக்கணுன்னா முதல்ல ஃபஸ்ட்டு தவம், முதல்ல தியானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கோயிலுக்கு, சரியான கோயிலுக்கு போங்க. உங்களுடைய ஆடை அணிகலனை கரெக்டான அந்த என்ன கலரில் போட சொல்கிறாங்களோ அந்த கலரில் போடுங்க. உங்களுடைய மோதிரம், தங்கம் அதெல்லாம் நீங்கள் ஒழுங்காக எடுங்க. தோஷங்களை தீருங்க. சாப்பிட வேண்டியதை கரெக்டாக சாப்பிடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சொல்லி வச்சு கரெக்டாக மூணே மாதத்தில் நீங்கள் நல்ல செய்தியை கேள்வி கேட்பீங்க. ஏன்னு கேட்டால் இப்போ அடாப்ஷன்னு போனால் அடாப்ஷனுக்கு வந்து இப்போ அரசுடைய சட்டத்திட்டங்களும் கடுமையாயிடுச்சு.
ம்.
அது இன்னொன்று. ரெண்டாவது, என்னைக்கு அடாப்ஷன் எடுத்தோம் ஏண்டா எடுத்தோம்னு என்னைக்கா ஒரு நாள் வருத்தப்படுற அளவுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால் நம்ம பிள்ளைய நம்ம கண் முன்னாடி நம்ம நல்லா பார்க்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா இதெல்லாம் நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். இன்னொன்று, இது ஒரு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தான் இதையே நீங்கள் கேட்க முடியும். ஏன்னா இது இந்த விவரங்களை நான் கே இது பண்ணுறதுக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் எனக்கு உதவி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முதல்ல நன்றியை சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த விவரங்கள் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு தட்டியிருக்கேன்.
எத்தனை நாள்லன்னு இந்த விவரங்களெல்லாம் கலெக்ட் பண்ணீங்க? இந்த கட்டு பத்து வருஷம் சேர்த்து பல பேர்கிட்ட கேட்டு இதை தொகுத்து.
ஆமாம், இதில் வந்து ஆயிரம் விவரங்கள் கேட்டிருக்கேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொ தொண்ணூறு விவரம் ஃபெயிலியர்.
சரி. ம்.
இந்த பத்து விவரம் தான் பாஸ் ஆனதே.
சரி
அது மாதிரி இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி.
இன்னொன்று, நீங்கள் பின்னூட்டம் இடுறவங்களும் சரி, நீங்கள் எது மூலமாவது குழந்தை பிறந்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அதையும் எங்களுக்கு இடுங்க. மொத்தமாக எல்லாருக்கும் ஏன்னா வந்து ஆமாம், கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள்.
உங்களுடைய விஷயங்களை நீங்கள் உங்களுடைய ஃபீலிங் அப்புறம் கமெண்ட்ஸில் சொன்னீங்க தான் நாங்கள் அடுத்து அடுத்த வீடியோக்களை
அடுத்தவங்களுக்கு யாரோ, ஏன்னா வந்து இதை பொறுத்த வரைக்கும் நம்மளால் யாரோ ஒருவருக்கு நல்லது நடக்க வேண்டும். அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இப்போ சமூகம் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அண்ணே வணக்கம்.
Thank you.